GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா பிரபலங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கீதா கோவிந்தம் படம் மூலமா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தவங்க தான் நடிகை rashmika. அவங்க தமிழ்ல பாத்தீங்கன்னா சுல்தான், வாரிசு இந்த மாதிரி நிறைய படங்களை நடிச்சிருந்தாங்க. பட் இப்போ புஷ்பா 2 படத்துல ரொம்பவே பிஸியா இருக்காங்க. பேன் இந்தியா ஹீரோயினா வலம் வந்துட்டு இருக்க rashmika க்கு இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அனிமல்ன்ற படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாவே இருந்தது. அண்ட் அதிகமா தேடப்பட்ட ஒரு படமா அனிமல் வந்து ஓடிடி தளத்துல பதிவாகப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ரெக்கார்டெல்லாம் அனிமல் படம் கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ அந்த வரிசையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நடிகை rashmika வந்து போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அதாவது அவங்களுடைய முகத்தை வேற ஒருத்தருடைய உடம்புல பொருத்தி சில ஆபாசமான புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. ஸோ இதை பார்த்த rashmika பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்களோட ட்விட்டர்ல இந்த மாதிரியான சொசைட்டியை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வேதனையா இருக்கு, நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நம்ம நாடா இது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப உன்னிப்பா வந்து அவங்க வந்து ட்விட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாஃப் பண்ண அந்த இளைஞரையும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ மறுபடியும் rashmikaவுடைய இந்த மாதிரி ஆபாச புகைப்படங்கள் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு நீர்வீழ்ச்சிக்கு கீழே ரெட் கலர்ல பிகினி உடையில rashmika வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரியும் பின்னாடி புஷ்பா படத்துடைய சாமி சாமி பாடல் வந்து ஒளிபரப்பப்பட்டுட்டு இருக்க மாதிரியும் அந்த புகைப்படங்களும் வீடியோஸும் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படமும் நான் கிடையாது, இது என்னுடைய புகைப்படம் கிடையாதுன்ட்டு rashmika வந்து அவங்களுடைய ட்விட்டர்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலம்பியா நாட்டின் அழகியுடைய புகைப்படம் தான் இது. அவங்களுடைய உடல்ல rashmikaவோட முகத்தை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி திரும்பி ஒரு ஆபாச வீடியோவை கிரியேட் பண்ணி இப்போ சோசியல் மீடியால நெட்டிசன்ஸ்லாம் வந்துட்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நடிகைகளை யூஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கும் ஒரு இமேஜ் இருக்கு, அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கும் ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள இந்த மாதிரியெல்லாம் மார்ஃப் பண்ணி ஒரு கெட்ட ஜானர்ல காமிக்கிறதுன்றது ரொம்ப தப்பு. ஸோ அதை தான் மக்கள் வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வருங்காலத்துல சைபர் கிரைம் போலீசாஸ் இந்த மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ் யாரா இருந்தாலும் அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் மார்ஃப் பண்ணாத மாதிரி ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஹீரோயின்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா நடிகை kajal agarwal பத்தி தான். திருமணத்துக்கு அப்புறமா டெலிவரி, பேபின்னு ரொம்ப பிஸியா இருந்த நடிகை kajal agarwal இப்போ பாத்தீங்கன்னா கமல் சாரோட சேர்ந்து இந்தியன் 2 படத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் அந்த படமும் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த வரிசையில அடுத்தடுத்து kajal agarwal இப்போ வந்து படங்கள்ல நடிக்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிதான் அவங்க இப்போ ரீசெண்டா ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடா ஒரு ஸ்டோரியை ஒன்று அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி வீட்டுல வந்து வேலை இல்லை, போர் அடிக்குதுட்டு அவங்க ஒரு படத்தை போட்டு பார்த்துருக்காங்க. அந்த படம் தான் மேஜர். அந்த படத்தை பார்த்துட்டு நான் ஸ்டாப்பா அழுததாகவும், ஏன் இப்படி அழுகிறேன், என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன், ஏன்னா இது வந்து மும்பைல நடந்த ஒரு வெடிகுண்டு தாக்குதல் தொடர்பான ஒரு திரைப்படமாம். அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரிலேட் ஆயிருக்கு. ஏன்னா இந்த படத்துல அந்த ஹோட்டல்ல வெடிகுண்டு வெடிக்கும், அந்த ஹோட்டலுக்கு அருகாமையில தான் அவங்களுடைய வீடும் இருந்துதான். ஸோ இந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கும் காஜல் அகர்வாலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். அண்ட் அந்த தாக்குதல்ல நிறைய பேர் உயிரிழந்ததாகவும் அதை நினைக்க நினைக்க எனக்கு அந்த படம் பார்க்க பார்க்க நான் இன்டர்ரிலேட் பண்ணி ரொம்ப அழுதேன் அப்படின்னு kajal agarwal சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கதை சொல்ல வந்தாரு. அவர்கிட்ட நான் ஒரு 1 hour தான் டைம் கொடுத்தேன். 1 ஹவருக்குள்ள அந்த கதையை சொல்லி முடிங்கன்னு. பட் அந்த கதையை கேட்க கேட்க நான் அந்த கதைக்குள்ளே இன்வால்வ் ஆயிட்டேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்த படத்துடைய மொத்த கதையும் அவர் நரேட் பண்ணாரு. அண்ட் அந்த படத்துல இப்ப நான் நடிக்க ஒப்பந்தம் ஆயிட்டேன். அண்ட் அந்த படம் தான் சத்யபாமா. அண்ட் இந்த படமும் தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறாங்க. இந்த படத்துலயும் ஒரு டோட்டல் டிஃப்ரெண்டான ஒரு காஜல் அகர்வாலை நம்ம பார்க்கலானும். இந்த படம் தான் இது வரைக்கும் நான் நடிச்ச படங்களே the best மூவின்னு kajal agarwal சொல்லியிருக்காங்க. மலையாள திரை உலகில சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய நடிகர் தான் நடிகர் மம்முட்டி. அவருடைய மகன் ஹீரோவா வந்தாலும் இன்ன வரைக்குமே மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியில நடிகர் மம்முட்டிக்கு இருக்கிற அந்த மவுஸ் குறையவே கிடையாது. அவர் தமிழ்ல பாத்தீங்கன்னா மௌனம் சம்மதம், அழகன், தளபதி, மறுமலர்ச்சி இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டா நடிகை ஜோதிகாவோட அவர் சேர்ந்து நடிச்ச காதல் தி கோர் படம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ அடுத்தடுத்து இந்த படத்தோட வெற்றினால அடுத்தடுத்து படங்களை நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் மம்முட்டி. ஆல்ரெடி 400க்கும் மேற்பட்ட படங்கள்ல அவர் நடிச்சிருந்தாலும் அவர் ஒரு பேன் இந்தியா ஸ்டாரா தான் பார்க்கப்படுறாரு. ஸோ அப்படி இருக்கும் போது இப்போ ரீசெண்டா நடிகர் மம்முட்டி அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா நடிகர்களை மக்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறந்துடுறாங்க, அவங்கள வந்துட்டு அவங்க ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல. அடுத்தடுத்து அந்த நடிகர்களோட படங்கள் வந்தா மட்டும்தான் மக்கள் வந்து அவங்கள வந்து பாக்குறாங்க, விரும்புறாங்க. இந்த மாதிரி நிறைய நடிகர்களை வந்து மக்கள் மறந்து போயிட்டாங்க. அந்த மறந்து போன நடிகர்கள்ல நானும் ஒருத்தர். நான் எவ்வளவுதான் பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும், நான் எவ்வளவு வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் மக்கள் என்ன இன்னும் ஞாபகத்துல வச்சுக்கல. அடுத்து அடுத்து வர யங்ஸ்டர்ஸை தான் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. பட் இதுதான் சினிமா, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பட் மக்கள் வந்து முன்னாடி இருந்த நடிகர்களையும் மதிங்க, அதே அளவான அன்பையும் அவங்க மேலையும் செலுத்துங்க, அவங்களோட படங்களுக்கும் வரவேற்பை கொடுங்க, நல்ல கதையம்சம் உள்ள படங்களை போய் பாருங்க தியேட்டர்னு சொல்லி மக்களுக்கு ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி நடிகர் மம்முட்டி சொல்லியிருக்காரு. என்னதான் அவர் ஒரு சின்ன மெசேஜ் சொல்லியிருந்தாலும் அவர்கிட்ட அந்த வருத்தம்ன்றது எவ்வளவு தூரம் ஆழமா இருக்குன்றது இந்த ஒரு மெசேஜ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பட் அவர் சொல்றதும் கிட்டத்தட்ட உண்மைதான். படங்கள் வர வர அடுத்தடுத்து ஹீரோஸ் நடிகர் நடிகைகள் வர வர மக்கள் வந்து பழைய ஹீரோஸை யாருமே பார்க்க விரும்புறதில்லை. பட் என்ன இருந்தாலும் அவங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பா பெரிய நடிகர்களுக்கும் இருக்கும்ன்றத இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கிறேன். தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. சிரஞ்சீவி, அதை தொடர்ந்து ராம் சரண் தேஜா, ஜூனியர் என்டிஆர், இந்த மாதிரி நிறைய ஹீரோஸ் இருந்தாலும் பாலகிருஷ்ணாக்கும் எப்பயுமே தனி மவுஸ் உண்டு. ஸோ அவர் மேல அடுத்தடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. நடிகை அஞ்சலி அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியால ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா என்கிட்ட தகாத முறையில நடந்துகிட்டதா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். விஸ்வசென், நேஹா ஷெட்டி இவங்கெல்லாம் நடிச்சு இதுல பாலகிருஷ்ணா வந்து சிறப்பு விருந்தினரா கலந்துக்கிட்டாரு.
மேடை ஏறிய பாலகிருஷ்ணா தனக்கு பக்கத்துல இருந்த அஞ்சலிய கொஞ்சம் தள்ளி நிக்க சொன்னாராம். அதை கவனிக்காத நடிகை அஞ்சலி பாத்தீங்கன்னா அப்படியே நின்னுட்டு இருந்ததுனால அவங்கள கையை வச்சு தள்ளி தகாத முறையில பாலகிருஷ்ணா நடந்துக்கிட்டாரு. இது வந்து பார்க்கும்போது சுத்தி இந்த ஆடியன்ஸுக்கு மட்டும் இல்ல, அங்க இருந்த செலிபிரிட்டிஸ்க்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா நடிகை அஞ்சலி நம்ம ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கோம், ஸோ நம்ம எந்த விதமான பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு டக்குன்னு கீழே விழ போனவங்க சுதாரிச்சுக்கிட்டு தள்ளி நின்று சிரிச்சுட்டு பரவாயில்ல சார் பரவாயில்லன்னு சொல்லி தன்னைத்தானே அமைதியும் படுத்திக்கிட்டாங்க. ஸோ நடிகை அஞ்சலி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா நடந்துக்கிட்டாங்க. பட் இவ்வளோ பெரிய ஹீரோவான பாலகிருஷ்ணா சாருக்கு இந்த மாதிரி ஒரு மேடை நாகரிகமோ இல்லை ஒரு அரங்கத்துல எப்படி நடந்துக்கணும், தன் கூட இருக்கிற அந்த கோ ஆர்டிஸ்ட் கூட எப்படி பழகணுன்றது அவருக்கு சுத்தமா தெரியலன்னு அவரோட ரசிகர்களே அவர் மேல இப்ப கொஞ்சம் கோவத்துல இருக்கிறதாகவும், இந்த மாதிரி தகாத முறையில நடந்துக்கிறதுக்கு என்னப்பா காரணம், கொஞ்சம் தள்ளி நிக்க சொன்னாங்க, அவங்க கவனிக்கல, அதுக்கப்புறமா அஞ்சலி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க இப்படி கூட அவர் சொல்லியிருக்கலாம், அது என்ன கையை வச்சுட்டு தள்ளுறது, இது எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த கூட்டத்துல இருந்த மக்களுமே தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இது இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால கொஞ்சம் வைரலாவே போயிட்டு இருக்கு. பிரபல தெலுங்கு ஆக்டர் ஜெகதி பாபு இப்ப போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, ஜெகதி பாபு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பைரவா, தாண்டவம், லிங்கா, கத்தி சண்டை, விஸ்வாசம், அண்ணாத்த இந்த மாதிரி நிறைய தமிழ் படங்களை நடிச்சிருக்காரு. 180க்கும் மேற்பட்ட தெலுங்கு, மலையாளம், கன்னடா இந்த மாதிரியான மொழிகளையும் அவர் வில்லனா நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஜெகதி பாபு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் தன்னை மோசடி செய்ததாகவும் அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு நான் நிறைய விளம்பரங்களை நடிச்சு கொடுக்கணும்ன்றது அவங்களுடைய ஒப்பந்தம், ஆனா அதற்கான பேமெண்ட் அவங்க எனக்கு பண்ணல, பட் அவங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாம் அந்த விளம்பர காட்சிகளையும் என்னை வச்சு எடுத்துக்கிட்டாங்க, பட் எனக்கு அந்த சரியான பணத்தை செலுத்தல, அக்ரிமெண்ட் படி அவங்க நடந்துக்கலன்னு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனத்து மேல அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் தொடர்பா அடுத்தடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கும், ஸோ அடுத்தடுத்து அந்த நிறுவனம் மூலமா என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க, அந்த நிறுவனம் மூலமா அவருக்கு நஷ்ட ஈடு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தின விஷயங்களையும் பார்த்தோம். அடுத்த வீடியோல இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன்.